நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, பிள்ளைங்க எல்லாருமே வீட்டில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு பரோட்டா சுட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால கடகடன்னு ஒரு அரை கிலோ மாவில் பரோட்டா மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சு. நம்ம டெய்லி டயட் ஃபுட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறதுனால எப்போவாவது ஒரு நாள் இது போல் பரோட்டா சாப்பிட்லாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு நம்ம இப்போ பரோட்டா சுட ஆரம்பித்தாச்சு. நான் பரோட்டா செய்கிற வீடியோ நிறைய போட்டிருக்கேன் உங்களுக்கு. நீங்களும் பரோட்டா மாஸ்டர் ஆகலாம் அப்படின்னு விளக்கமாக எப்படி செய்கிறது, பரோட்டாவை எப்படி வீசி எடுக்கிறது அப்படிங்கிறதையும் போட்டிருந்தேன். அரை கிலோ மாவில் எத்தனை பரோட்டா வரும், 1 கிலோ மாவில் எத்தனை பரோட்டா செய்யலாம் அப்படிங்கிறதையும் நான் போட்டிருந்தேன். பார்க்காதவங்க என்னோடய ப்ளேலிஸ்ட்டை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அப்போ தான் புரியும். அதனால தான் இந்த வீடியோவில் மாவு பிணையிறதுலாம் நான் போடலை. ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கிறதுனால எனக்கு அதுக்கப்புறம் மானிட்டேஷனில் ஏதாவது பிரச்சனை வந்துடுமோன்னு பயமாக இருந்துச்சு. அதனால் நான் ஃபுல்லாக இப்போ இதில் போடல. பரோட்டா எப்படி வீசுறதுன்னு பாருங்கள். கொஞ்சம் கூட பிய்யாமல் நமக்கு பரோட்டா நமக்கு ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகாக இப்படி வீசினா தான் நமக்கு லேயர் லேயராக நமக்கு பரோட்டா உங்களுக்கு வரும். அடுக்கடுக்காக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். எவ்வளவு நேரம் நம்ம பரோட்டாவை சுட்டு வச்சுருந்தாலும் உங்களுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இதை பாருங்கள், பரோட்டா வீசியாச்சு. இப்போ இது உள்ளேயும் நம்ம கொஞ்சம் எண்ணெய் தடவுன்னு எண்ணெயை தடவிட்டு இப்போ ஃபுல்லாக நான் சுருட்டி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். மேலே எப்படி உங்களுக்கு பலூன் மாதிரி உப்பி வந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ பரோட்டாவையும் சுட்டு எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம சாஃப்டாக ஒரு 4-5 தடவை நல்லா நம்ம அடித்து எடுத்துருவோம். நம்ம ரெண்டு கையும் வச்சு கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து அடித்து எடுக்கணும். சூடு தாங்கலைன்னா கொஞ்சம் ஈர துணியை கூட நம்ம இது மேலே சின்னதாக கர்ச்சீப் மாதிரி போட்டு அதையும் அடித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக லேயர் லேயராக உங்களுக்கு பரோட்டா இருக்குங்கிறத நீங்களே பாருங்கள். இந்த பரோட்டா உங்களுக்கு நாளைக்கு காலையில் வரைக்கும் அப்படியே சாஃப்டாக இருக்கும். காலையில் சாப்பிட்டாலும் இதை பாருங்கள், ரோட்டு கடையில் நீங்கள் பரோட்டா வாங்கி சாப்பிட்டாலும் இந்த சாஃப்ட்டுக்கு உங்களுக்கு வரவே வராது. அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும் பரோட்டா. இப்போ பார்க்கும் போதே உங்களுக்கு பரோட்டாவை நல்லா தெரியும். இதெல்லாம் இங்கே ஒரு பரோட்டா உங்களுக்கு 15 ரூபாய்க்கு விற்கிது. ஆனால் நம்ம இதை வீட்டிலையே செஞ்சு நம்ம சுலபமாக சாப்பிட்றலாம். என்னோடய வீடியோவை நீங்கள் பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. என்னுடைய சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பரோட்டா கூடவே நான் ஒரு சால்னா போட்டிருக்கிறேன். அதுவும் உங்களுக்கு பட்டாணி போட்டு தான் சால்னா போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு போட்டு சால்னா போடல. மைதாவில் செஞ்ச ப்ரெட்டை கூட அடிக்கடி வாங்கி சாப்பிடுவோம். அது போல் தான் இந்த பரோட்டாவும் எப்போவாவது ஒரு நாள் நம்ம சாப்பிட்லாம். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?